ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அரைச்சி வச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் மீன் குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா மீன் குழம்பு ரொம்ப வாசனையாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 20 to 25 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வதக்கி அரைச்சி சேர்த்தும் போது மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சீரகம், மிளகு, பூண்டெல்லாம் லைட்டாக அந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி இது ரெண்டுமே நல்லாவே வதங்கி வரட்டும். நம்ம புளி தண்ணி சேர்த்துவோம் அப்படிங்கிறதால தக்காளி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் நம்ம அரைச்சி சேர்த்தும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் வீட்டிலே அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துனீங்க அப்படின்னா மல்லித்தூள் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு மடங்கு சேர்த்துக்கணும். அதாவது 1.5 ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறோம். இது வந்து நல்லா மீன் குழம்புக்கு கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது காரம்லாம் கொடுக்காது. இது லைட்டாக இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா ஹீட்டில் இருக்கட்டும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் லைக் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா முழுசாக தான் நான் சேர்த்துருக்கேன். இது ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கோம். அந்தளவுக்கு காரம்லாம் இறங்காது. இது கூடவே 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து இடிக்காமல் முழுசாகவே அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் பூண்டு லைட்டாக வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் பூண்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மீன் சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்தோம் அப்படின்னா மீன் உடஞ்சிரும். அதனால் இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி எடுத்திருக்கேன். அந்த புளி தண்ணியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு புளிப்பு தன்மை பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி பதத்தில் இருக்கணும். இப்போ மீன் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு பத்தாமல் இருந்துச்சு, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இந்த டைமில் மீன் சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ பாறை மீன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. இது கூட சேர்த்துக்கலாம். பாறை மீன் தான் சேர்த்தணும்னு இல்லைங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்சி சேர்த்துட்டு எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1 கிலோ பாறை மீன் சேர்த்துருக்கேன். மீன் சேர்த்துட்டு லைட்டாக கலரி விட்டுட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கடைசியாக வாசனைக்கு கொத்தமல்லி இலையும் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மீன் பாருங்கள் கொஞ்சம் கூட உடையாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. எந்த மீன் எடுத்தாலுமே இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி வச்ச மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோ போடணும் அப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.